ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்றைக்கி நம்ம ஜெரி ஜெயந்தி சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்பவே டேஸ்டான ஒரு தக்காளி எக் தொக்கு தான் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அது ரொம்பவே சிம்பிள். ஸோ என்னுடைய ஸ்டைலில் நான் வைக்கிறேன். இதை பார்த்து நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். ஸோ இப்போ நம்ம வாணலில் எண்ணெய் ஊற்றிக்கிட்டோம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் கூட கடுகு ஆட் பண்ணிக்கணும். கடுகு நல்லா பொரிஞ்சதும் அது கூடவே கொஞ்சமாக சோம்பு ஆட் பண்ணிக்கோங்க. நிறைய ஆட் பண்ணக்கூடாது, சோம்பு கம்மியாக ஆட் பண்ணுங்கள். இப்போ சோம்பு நல்லா ஓரளவுக்கு பொரிஞ்சதும் நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தை எடுத்து அதில் ஆட் பண்ணி நல்லா வதக்கி கொடுத்துக்கிட்டே இருங்க. அடிப்பிடிக்காத அளவுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா வதக்கி கொடுத்துக்கிட்டே இருங்க. கலர் நல்லா சேஞ்ச் ஆகணும். ஸோ அது வரைக்கும் வதங்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போது நம்ம கட் பண்ணி வச்சுருந்த தக்காளி எடுத்து அதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கணும். ஸோ அதனால் நல்லா வதக்கிட்டே இருங்க. இன்னும் சீக்கிரமாக நமக்கு வதங்கணும் அப்படின்றதுக்காக நம்ம உப்பு ஆட் பண்ணிக்கிறோம். உப்பு ஆட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு சீக்கிரமாகவே தக்காளி வதங்கி வந்துடும். ஸோ நம்ம உப்பு ஆட் பண்ணி நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம். சிம்மில் வச்சு பண்ணுங்கள் தக்காளி போட்டதும், ஏன்னா சைட்லெல்லாம் பாருங்கள் கலர் சேஞ்ச் ஆகும். ஸோ அதனால் இப்போ வந்து கூட கருவேப்பிலையை ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. கூடவே ஒரு பச்சை மிளகாய் கீறினதை எடுத்து ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இந்த டைமில் நம்ம மஞ்சத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கலாம். நல்லா அடி பிடிக்காத அளவுக்கு கிளறி விடுங்க. எண்ணெய் பிரிஞ்சு நல்லாவே வருது. நல்லா அடி பிடிக்காத அளவுக்கு கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. இப்போது இந்த டைமில் நம்ம குழம்பு மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். குழம்பு மிளகாய் தூள் வந்து நல்லா அதிகமாகவே ஒரு நாலு ஸ்பூன் போல் ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன ஸ்பூனில் நல்லா அடி பிடிக்காத அளவுக்கு அந்த ஓரத்தில் எல்லாமே நல்லா கிளறி கொடுங்க. கிளறி கொடுத்து எடுத்தோன்னே தண்ணி ஊற்ற வேணாம், நிறைய கொஞ்சமாக ஊற்றணும். எப்போவுமே நம்ம செய்கிற எல்லா குக்கிங்லேயும் மோஸ்ட்லி வந்து கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் தண்ணியாக தான் ஆட் பண்ணுவோம். எடுத்தோன்னே நிறைய தண்ணி ஆட் பண்ண மாட்டோம். ஸோ அதனால் நல்லா வதக்கி கொடுத்துங்க. ஃபஸ்ட்டு அந்த மிளகாத்தூள் ஸ்மெல் நல்லா போயிடணும். இப்போ கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி ஆட் பண்ணி நல்லா கிளறி கொடுத்துக்கோங்க. கிளறி கொடுத்து ஓரளவுக்கு அதுலேருந்து எண்ணெய் பிரிஞ்சு வெளியே வரணும். வெயிட் பண்ணுங்கள். இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு நல்லாவே எண்ணெய் பிரிஞ்சு வெளியே வந்துடுச்சு. இந்த டைமில் நமக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோ தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா கிளறி கொடுத்து ஒரு மூடி போட்டு மூடிடுங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க அந்த எக்கு எடுத்து அதை திறந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ திறந்திங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக வெளியே வந்து கொதிச்சிட்ருக்கு. இப்போ இந்த டைமில் நம்ம ஒவ்வொரு முட்டையாக எடுத்து அதில் இறக்கி விட்டுக்கலாம். முட்டையை கவுத்து போடாதீங்க. இந்த மாதிரி நான் போடுற மாதிரி நீங்கள் போடுங்க. அதுக்கப்புறமா தான் நீங்கள் திருப்பி போடணும். ஸோ இந்த மாதிரி ஃபஸ்ட்டு போடுங்க. ஒவ்வொரு முட்டையாக இறக்குங்க. இறக்கி இப்போ அந்த அடியில் இருக்க அந்த தக்காளி தொக்கு எல்லாமே எடுத்து முட்டை நல்லா உடையாத அளவுக்கு பொறுமையாக அது மேலே போடுங்க. அந்த தொக்கு எல்லாத்தையும் எடுத்து மேலே அந்த மஞ்சள் கருவு மேலே போடுங்க. போட்டு ஒவ்வொரு முட்டையும் ஓரளவுக்கு மூழ்க வைங்க தொக்குக்குள்ளே. ஒரு ரெண்டு நிமிஷம் போல் அந்த மாதிரி நல்லா மூழ்க வச்சுட்டு அதுக்கப்புறமா ஒவ்வொரு முட்டையாக நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா திருப்பிக்கலாம். இப்போ கவுத்து போட்டு திருப்பிக்கோங்க. பொறுமையாக திருப்பணும். இந்த டைமில் ரொம்ப ஃபாஸ்ட்டாக நம்ம திருப்புனீங்க அப்படின்னா உடஞ்சிரும் அந்த மஞ்சள் கரு. ஸோ உடையாமல் நல்லா கரெக்டாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் பொறுமையாக திருப்பி விடுங்க ஒன்று ஒன்றா. இப்போ ஒரு மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் போல் மூடிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. திறந்தீங்க அப்படின்னா நல்லாவே நமக்கு தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த டைமில் நம்ம எடுத்து வச்சுருந்த கொத்தமல்லி தழையை மேலே தூவிக்கலாம். தூவி மறுபடியும் ஒரு அஞ்சு நிமிஷம் போல் மூடி போட்டு மூடிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணி திறங்க. பாருங்கள், இப்போ பார்த்திங்கன்னா அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம நல்ல ஒரு கலர் கொடுத்துருக்கு, ரொம்பவே நல்லா வந்திருக்கு தக்காளி தொக்கு, முட்டை தக்காளி தொக்கு. ஸோ எப்படி இருக்குது அப்படின்ட்டு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.